ஜாமீன் ரத்து விவகாரம் ஒரு பக்கம் சூடாகி வரும் சூழலில் டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கிரீன் சிக்னல் காட்டியிருப்பது பாலாஜி தரப்பை ஏகத்துக்கும் பதற்றமாக்கி இருக்கிறது. கடந்த மார்ச் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை டாஸ்மாக் தலைமையகம், அம்பத்தூர் குடோன் உள்ளிட்ட இடங்களில் சோதனையிட்ட அமலாக்கத்துறையினர் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாக அறிவித்தனர். சோதனையின் முடிவில் டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் விசாகன் ஐ ஏ எஸ் உள்ளிட்ட அதிகாரிகளை விசாரணைக்கு ஆஜராக சொல்லி சம்மனும் அனுப்பினர். இதற்கிடையே டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி டாஸ்மாக் தரப்பிலும் தமிழக அரசின் தரப்பிலும் மூன்று ரிட் மனுக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கலாகின. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பரபரப்பாக நடந்த அந்த விசாரணையின் முடிவில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது கோடிக்கணக்கான மக்களின் நிதி உரிமை சார்ந்தது. இதில் மோசடி நடந்தால் கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. இந்த வழக்கை பொறுத்தவரை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சோதனை நடத்துவதாக மனுதாரர்கள் கூறுகிறார்கள். அதை நாங்கள் கவனிக்க முடியாது. ஆனால் குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருந்தால் மட்டுமே கோர்ட் பரிசீலிக்க முடியும். இந்த வழக்கில் குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கிறது. எனவே டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் மற்றும் தமிழக அரசு தாக்கல் செய்த இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம். அமலாக்கத்துறை நடத்திய சோதனை அடிப்படையில் சட்டப்படி தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கலாம் என்று அதிரடியாக உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் S M Subramaniam, K Rajasekar அடங்கிய அமர்வு இந்த தீர்ப்பால் துறையின் அமைச்சராக செந்தில் பாலாஜியும் துறை அதிகாரிகளும் ஆடித்தான் போயிருக்கிறார்கள். டாஸ்மாக் வழக்கு விசாரணை ஒரு குண்டாக பற்ற வைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் மட்டத்திலும் அதிகாரிகள் மட்டத்திலும் பெரும் பதற்றத்தை உண்டாக்கியிருக்கிறது. இது குறித்து அமலாக்கத்துறை கூறுகையில், சோதனையின் போது எந்த அதிகாரியையும் அமலாக்கத்துறை துன்புறுத்தவில்லை. சோதனைக்கு முன்பாக மாநில அரசின் ஒப்புதலை அமலாக்கத்துறை பெற தேவையில்லை என நீதிமன்றமே சொல்லிவிட்டதால் எங்களுடைய விசாரணைக்கு இருந்த தடைகளெல்லாம் தகர்ந்து விட்டன. டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த சோதனையின் முடிவில் அதிகாரிகள் சிலருக்கு ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருந்தோம். அதன்படி இனி விசாரணையை தொடருவோம். டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் ஐ ஏ எஸ் எங்களின் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். செந்தில் பாலாஜிக்கும் இதில் சிக்கல் இருக்கிறது என்றனர். இந்த நிலையில்தான் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானங்களை சப்ளை செய்யும் சிவா டிஸ்டிலரிஸ் நிறுவனம் தொடர்புடைய பல்வேறு இடங்களில் மீண்டும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையின் முடிவில் டாஸ்மாக்கிற்கு மதுபான சப்ளை செய்ததில் பல ஆயிரம் கோடி வரைய நிறுவனம் முறைகேடு செய்திருப்பதற்கான ஆவணங்களை கைப்பற்றியது. இது தமிழக அரசு தலையில் இடியை இறக்கியுள்ளது. மேலும் சப்ளை நிறுவனம் அப்ரூவர் ஆகவும் தயாராக உள்ளார்களாம். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாகவே கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறாராம் அமைச்சர் senthilbalaji. அவரை பார்ப்பதற்காக கரூரில் இருந்து வந்தவர்களை சந்திக்க கூட மனமில்லாமல், சரியான தூக்கமில்லாமல் உழல்வதாக சொல்கிறார்கள் கரூர் விசுவாசிகள். ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு பாலாஜியிடம் சில சீனியர்கள் பேசியதை தொடர்ந்து அவரது வீட்டிலிருந்து முதல்வரின் வீட்டுக்கு ஒரு கடிதம் சென்றதாக கூறப்படுகிறது. சில காவல்துறை அதிகாரிகள் தான் அந்த கடிதத்தை பெற்று சென்டாப் சாலையில் சேர்த்திருக்கிறார்கள். அந்த கடிதம் பாலாஜியின் ராஜினாமா கடிதமாக கூட இருக்கலாம். கட்சி தலைமை பாலாஜியை பாதுகாக்க நினைத்தாலும் சட்டமும் நீதிமன்றங்களும் பாலாஜியை விடுவதாக இல்லை. வழக்குகள் வசமாக பாலாஜியின் கால்களை சுற்றி வளைத்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
இந்த முறை விளைவுகள் அதிர்வு கூடியதாகத்தான் இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.